இந்த பதிவு பள்ளி கல்லூரி மாணவிகள் பார்க்க வேண்டிய ஒரு வழக்கு. அது சரியா ஏப்ரல் 24, 2025 கொலம்போ சிட்டில ஸ்ரீலங்கால கோட்டசேனா அப்படிங்கிற ஒரு பகுதியில நேரம் நெருங்கிட்டே இருந்துச்சு. 6 மணி ஆச்சு. அவங்க உள்ள ஒரு டான்ஸ் ஸ்கூல்ல ஓடிட்டு இருக்கிற ஒரு சாங்குக்கு ஏத்த மாதிரி எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்து டான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா 15 வயதான அந்த அம்ஷிகா மட்டும் ஏதோ ஒரு குழப்பத்தோடயே ஸ்டெப்ஸை மாத்தி டான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை அந்த 33 வயதான டான்ஸ் டீச்சர் சஹானா மட்டும் பார்த்துட்டு இருக்காங்க. டான்ஸ் பண்றதை நிறுத்திட்டு ஒரு ஓரமா அம்ஷிகா போய் கோவமா உட்கார்ந்து அவங்க கையால சுவற்றை குத்துறாங்க. அதை பார்த்த அம்ஷிகாவோட டீச்சர் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் டான்ஸ் ஆடுறத நிறுத்த சொல்லிட்டு ஒரு ஓரமா கன்னத்துல கைய வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிற அம்ஷிகாவோட தலையை தொட்டு என்னாச்சுன்னு கேக்குறாங்க. உடனே அந்த பொண்ணு டீச்சரை நிமிர்ந்து பாக்குறாங்க. கண்ணுல தண்ணி தண்ணியா வழியறத பார்த்துட்டு ரொம்ப மன உடைஞ்சு போறாங்க அந்த டீச்சர். என்னம்மா ஆச்சு, என்ன ப்ராப்ளம், என்ன பிரச்சனைன்னு கேட்கும்போது தனக்கு நடந்தது எல்லா பிரச்சனையுமே அந்த டீச்சர்கிட்ட அந்த பொண்ணு வந்து ஷேர் பண்ணுது. நீ கவலைப்படாத, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்னு ஒரு ஆறுதல் சொல்றாங்க. அந்த ஆறுதலோட அம்ஷிகா போயிட்டு மறுபடியும் அந்த டான்ஸ் ஆடுறதுக்காக போறாங்க. அப்போ அந்த டீச்சர் வந்து எப்படி இந்த பொண்ணுக்கு இந்த பிரச்சனையை நம்ம சால்வ் பண்றதுன்னு ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த டீச்சருக்கு தெரியல இது எவ்வளோ பெரிய கேஸ்ன்னு. ஸ்ரீலங்கா முழுக்க பேச போற இந்த 15 வயதான இந்த அம்ஷிகா அந்த பொண்ணுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அது சரியா 2009 நவம்பர் 12ஆம் தேதி இலங்கை தமிழரான அமிர்தலிங்கம், ஷாமிலா குமாரி இவங்களுக்கு பிறந்தவங்க தான் அம்ஷிகா. இவங்க வந்து மூத்த பொண்ணு. இவங்க 13 வயதா இருக்கும்போது தான் இவங்களுக்கு ஒரு தம்பி ஒண்ணு பிறக்கிறாரு. மூத்த குழந்தைனாலே எல்லாருக்குமே ரொம்ப பாராட்டி சீராட்டி வளர்க்குற மாதிரி இந்த பொண்ணையும் ரொம்ப நல்லா வளர்த்துருக்குறாங்க. பம்பல்பட்டி அப்படிங்கிற ஒரு ஏரியால இருக்கிற ராமநாதன் ஹிந்து கேர்ள்ஸ் ஸ்கூல்ல தான் படிக்கிறாங்க. அம்ஷிகா படிப்புல மட்டும் இல்லாம டான்ஸ்ல, ஸ்போர்ட்ஸ் விளையாடுறதுல, மியூசிக்ல, கவிதை எழுதுறதுல இந்த மாதிரி ஏகப்பட்ட திறமை அவங்களுக்கு வந்து இருந்திருக்குது. நல்ல பரதநாட்டியம் ஆடுவாங்களாம். tamil மேல அதிக ஆர்வமா கூட இருப்பாங்களாம். அம்ஷிகா ஸ்ரீலங்காலேயே இருந்தாலும் நல்லா tamil மட்டும் இல்லாம ஆங்கிலம், சிங்கள மொழிகள் இது எல்லாமே வந்து நல்லா பேசுவாங்களாம். இதனால ஸ்கூல்ல ஒரு ஃபெமிலியரான ஒரு ஸ்டூடெண்டா அம்ஷிகா இருக்கிறாங்க. இவங்க 13 வயதா இருக்கும் போதுதான் இவங்களுக்கு ஒரு தம்பி பிறந்ததுனால ஸ்கூல் விட்டு போகும்போது போய் இப்ப தம்பியோட ஜாலியா விளையாடுறது, ஃபேமிலி கூட ஜாலியா விளையாடுறது மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருந்த அந்த பொண்ணுக்கு ஜீரணிக்கவே முடியாத ஒரு பிரச்சனை நம்ம வாழ்க்கையில வரப்போகுது அப்படிங்கறது அந்த பொண்ணுக்கு தெரியாமையே இருந்திருக்கு. அது சரியா அக்டோபர் 27, 2004 அப்போ லஞ்ச் டைம்ல கிளாஸ்ல உட்கார்ந்து இருக்கும் போது அவங்க கிளாஸ்மேட் வந்து அம்ஷிகா கிட்ட சொல்றாங்க, மேக்ஸ் சார் உன்னை லேபுக்கு வர சொல்றாங்க அப்படின்னோடனே ரொம்ப ஷாக் ஆகி எதுக்காக என்னை வர சொல்றாங்க அப்படின்னோடனே, இல்ல தெரியல, உன்கிட்ட வந்து பேசணும் அப்படின்னு சொல்றாங்க, அதனால உன்னை வர சொல்றாங்க, நீ போ அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லும் போது, எதுக்கு வர சொல்லியிருப்பாங்க, மேபி வந்து மார்க் எதுவும் கம்மியாயிடுச்சா, இல்ல நம்ம எக்ஸாம் ஒழுங்கா பண்ணலையா அப்படிங்கிற ஒரு பதட்டத்தோடயே அந்த மேக்ஸ் லேப் நோக்கி அம்ஷிகா போயிட்டு இருக்கிறாங்க. போய் உள்ள நுழையிறாங்க. அங்க 40 வயதான ஷான் சண்முகம் அப்படிங்கிற ஒரு மேக்ஸ் டீச்சர் வந்து சேர்ல உட்கார்ந்துருக்காரு. வா அம்சி அப்படின்னு கூப்பிடுறாரு. கூப்பிட்டேனே போய் இந்த பொண்ணு சைலண்டா நிக்கிறாங்க. எதுக்காக உன்னை வர சொன்னேன்னு தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல சார் தெரியல அப்படின்னு சொல்லுது. இவர் வந்து எழுந்து, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அம்சி அப்படின்னு சொல்றாரு. இந்த பொண்ணு கொஞ்சம் ஷாக் ஆகுறாங்க. ஷாக் ஆகி இந்த பொண்ணு கிட்ட வந்து ஒரு நெருங்கி போறாரு. போகும்போது ஒரு வியர்டா பாக்குறாரு. பார்க்கும்போது அந்த பொண்ணுக்கு வந்து ஒரே பதட்டம் ஆகுது. அந்த பொண்ணை வந்து தப்பான முறையில அவன் உடம்போட பாகங்கள் மேல எல்லாம் கை வச்சு அபியூஸ் பண்ண ட்ரை பண்றாரு. ட்ரை பண்ணும்போது அந்த பொண்ணு சொல்லுது, சரி இதெல்லாம் எனக்கு பிடிக்கல, என்னை தொடாதீங்க, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லுது. ஆனா அதை வந்து கொஞ்சமும் கூட காதுல வாங்காம மறுபடியும் மறுபடியும் அந்த பொண்ணை வந்து அபியூஸ் பண்ண ட்ரை பண்றாரு. ட்ரை பண்ணும்போது எப்படியாவது இந்த கையை பிடிச்சு உதறி தள்ளிட்டு எஸ்கேப் ஆகணும் அப்படின்னு அந்த பொண்ணு நினைக்கும் போது ஒரு கையை மட்டும் புடிச்சு வச்சுட்டு, இங்க நடந்ததை நீ வெளியில போய் அவுட் பண்ண, வெளியில போய் சொன்ன அப்படின்னா அந்த ஸ்கூல் முழுவதும் உன் பேரை நாரடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி அந்த டீச்சர் வந்து சொல்றான். சொன்னோடனே அந்த பொண்ணு பயந்து போய் இதை யாருக்கிட்டயுமே வெளியில சொல்லவே இல்லை. இது அவனுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் ஆயிடுது. அந்த மேக்ஸ் டீச்சர் என்ன பண்றான், ஒவ்வொரு வாட்டியும் வந்து மேக்ஸ் கிளாஸ் வரும்போது அந்த லேப்ல ஒரு 40 ஸ்டூடெண்ட் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த எல்லா கிளாஸ் முடிஞ்சு போகும்போது இந்த அம்ஷிகாவை மட்டும் நின்னு அப்படின்னு சொல்லி நிக்க வச்சிடறான். நிக்க வச்சு இந்த மாதிரி வந்து அந்த பொண்ணை தொடுறது, இந்த மாதிரி டார்ச்சர் எல்லாம் அவன் பண்றான். இது மாதிரி ஒரு 2-3 வாட்டி வந்து பண்ணும்போது இந்த பொண்ணை வந்து ஓப்பனா வெளியில போய் தன்னோட கிளாஸ்மேட்டு கிட்ட வந்து சொல்றாங்க, அபியூஸ் பண்ண ட்ரை பண்றாரு, இந்த மாதிரி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் பண்றாரு அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டு கிட்ட போய் அந்த பொண்ணு வந்து சொல்லும் போது அந்த அவங்க ஃப்ரெண்டு வந்து அதை வந்து நம்பவே இல்லை. ஏன் அப்படின்னா இந்த மேக்ஸ் டீச்சர் வந்து தன்னை வந்து ரொம்ப உத்தமனாவும் ரொம்ப நல்லவனாவும் அவனுக்குன்னு ஒரு இமேஜை வந்து அந்த ஸ்கூல்ல வந்து அவன் கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறதுனால இவன் சொல்றது யாருமே நம்பல. இந்த பொண்ணு வந்து அவரை தான் தப்பா சொல்லுதுங்கிற மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து நினைக்கிறாங்க. யாருமே இந்த பொண்ணுக்கு வந்து சப்போர்ட் பண்ணல. அந்த பொண்ணுக்கு ஆப்போசிட்டாவே எல்லாருமே ரியாக்ட் பண்றாங்க. அவங்க சொன்னதை அவங்க ஃப்ரெண்ட்ஸும் நம்பல. ஏன்னா ரொம்ப நல்லவனா அவன் வந்து அவனோட இமேஜை கிரியேட் பண்ணிருக்கிறதுனால யாருமே அதை நம்பவே இல்லை. உடனே இந்த பொண்ணு வந்து பேரண்ட்ஸ் கிட்ட போயிட்டு சொல்லுது, இந்த மாதிரி வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்லும் போது பேரண்ட்ஸ் வந்து அம்ஷிகாவை கூட்டிட்டு போயிட்டு மெடிக்கல் செக்அப் பண்றாங்க. தப்பு எதுவும் நடக்கலையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக, இல்ல இந்த பொண்ணு வந்து சீரழிக்கப்பட்டிருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக மெடிக்கல் செக்அப் பண்ண அழைச்சிட்டு போறாங்க. ஆனா அந்த அம்ஷிகா சொல்லுது, நான் வந்து எனக்கு வந்து அந்த மாதிரி எந்த ஒரு தப்பும் நடக்கல அப்படின்னு சொல்லுது. இருந்தாலும் அவங்களோட திருப்திக்காக அந்த பொண்ணை அழைச்சிட்டு போய் செக்அப் பண்றாங்க. அதுல வந்து சீரழிக்கப்படலை அப்படின்னு ரிசல்ட் வந்தோடனேதான் அவங்க ஒரு பெரிய நிம்மதி அடைகிறாங்க.
அப்போ எப்படியாவது இந்த டீச்சருக்கு வந்து நம்ம வந்து தண்டனை வாங்கி தரணும், இந்த மேட்டரை வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்கன்னா, பிரின்சிபல், அவங்க ஸ்கூலோட லேடி பிரின்சிபல் கிட்ட போய் அந்த கம்ப்ளைண்ட்டை பண்றாங்க. கம்ப்ளைண்ட்டை பண்ணோடனே இந்த டீச்சரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அப்ப அவன் சொல்றான், இவங்க வந்து மென்டலி இவங்க வந்து அஃபெக்டடு, இவங்க தான் வந்து என்ன, இந்த பொண்ணு தான் வந்து என்னைய தொட்டுச்சு பண்ணுச்சு, இதை வந்து நீ போய் வெளியில சொன்ன, என்னை பத்தி நீ ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டயோ டீச்சர்ஸ் கிட்டயோ இந்த ஸ்கூல்ல யாருக்கிட்டயாவது சொன்ன அப்படின்னா உங்களை பத்தி நான் தப்பு தப்பா நான் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி என்னையே வந்து அம்ஷிகா மிரட்டுனா அப்படின்னு சொல்லி அந்த மேக்ஸ் டீச்சர் வந்து சொல்றான். இன்னொன்னே அந்த பிரின்சிபல் என்ன பண்றாங்கன்னா, இது வந்து வெளியில சொன்னீங்கன்னா இது உங்களுக்கு தான் அசிங்கம், இந்த பிரச்சனையை வந்து இப்படியே விட்டுருங்க அப்படின்னு சொல்லி பேரண்ட்ஸ் கிட்ட அவங்க சொல்றாங்க. எல்லா பழியையுமே தூக்கி அந்த பொண்ணு மேல போட்டான். அம்ஷிகாவோட பேரண்ட்ஸ் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. 8/2025 ஷான் சண்முகத்தை போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்றாங்க. ஸ்கூல்ல விசாரிக்கிறாங்க. ஒரு 4 நாள் வந்து அந்த போலீஸ் கஸ்டடியில வச்சு விசாரிக்கிறாங்க. அப்புறமே ஸ்கூல்லயும் வந்து இவனை பத்தி விசாரிக்கும் போது எல்லாமே அம்ஷிகாவுக்கு அகெயின்ஸ்டா தான் வந்து சொல்றாங்க. எல்லா ஸ்டேட்மெண்ட்டுக்குமே வந்து இவனுக்கு ஃபேவரா தான் இருக்கு, இவன் ரொம்ப நல்லவங்கிற மாதிரி தான் ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து டீச்சர்ஸ்ல இருந்து எல்லாருமே ஸ்டேட்மெண்ட் தராங்க. அப்போ ஜனவரி 10 அவன் ரிலீஸ் ஆகுறான். ரிலீஸ் ஆயிட்டு மறுபடியும் அதே ஸ்கூலுக்கே வேலைக்கு வரான். வேலைக்கு வரும்போது அவனோட அந்த பொண்ணோட கிளாஸுக்கே அவன் கிளாஸ் எடுக்க போகும்போது ஒரு தப்பான ஆளு இவன் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் கேஸ் இருக்கு, ஆனா இவன் இந்த தைரியத்துல அவன் வந்து கிளாஸ் எடுக்க வர்றானேன்னு அந்த பொண்ணுக்கு வந்து ரொம்ப ஒரு கோவம் ஜாஸ்தி இருந்துச்சு. இவங்க இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா அந்த அம்ஷிகாவை வந்து அவாய்ட் பண்றாங்க. இந்த பொண்ணு தான் தப்பான பொண்ணு அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல எல்லாம் பேசுறது பாக்குறது அந்த மாதிரி இருந்தோடனே அந்த பொண்ணோட ஸ்டடீஸ் வந்து ரொம்ப பாதிக்கப்படுது. உடனே அவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா டியூஷன் சென்டர் வந்து அனுப்புறாங்க. அங்க வந்து சிவானந்த ராஜா அப்படிங்கிற ஒரு டீச்சர் வந்து டியூஷன் டீச்சரா இருக்காரு. இப்ப இங்க ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்களும் கூட டியூஷன் போறது மாதிரி அங்கேயும் நிறைய பேர் வந்து இவங்க ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்க டியூஷன் போயிருக்காங்க. டியூஷன் போய் அங்கேயும் போய் இந்த பொண்ணை பத்தி தப்பா பேசுறது. அந்த சிவானந்த ராஜா வந்து என்ன சொல்லணும்னா, இந்த பொண்ணு வந்து மென்டலி அஃபெக்டடு, இந்த பொண்ணுகிட்ட கொஞ்சம் வந்து ஒதுங்கியே இருந்துக்கோங்க, இல்லைன்னா இவ வந்து தப்பா ட்ரீட் பண்ணுவாங்கிற மாதிரி ஒரு 100 பிள்ளைங்க முன்னாடி எழுந்து நிக்க வச்சு இந்த பொண்ணை ரொம்ப அவமானப்படுத்தணும்னே இந்த பொண்ணு ரொம்ப கஷ்டப்பட்டு அழுதுகிட்டு அவங்க அம்மா கிட்ட வந்து சொல்லியிருக்கு. உடனே அவங்க அம்மா வந்து ஸ்கூலை வந்து மாத்துறாங்க, வேற ஸ்கூலுக்கு மாத்துறாங்க. ஸ்கூலுக்கு மாத்தும் போது அங்கேயும் வந்து இந்த மாதிரி ஒரு கேங்கா சேர்ந்துகிட்டு இது மாதிரி அந்த பொண்ணை அசிங்கப்படுத்துறது, இந்த பொண்ணோட பேரை டேமேஜ் பண்றது, இந்த மாதிரி எல்லாம் நிறைய பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு டான்ஸ் டீச்சரை கூப்பிட்டு தான் அவங்க அம்மா வந்து ஒரு காஃபி ஷாப்ல வச்சு 2 பேரையும் மீட் பண்றாங்க. மீட் பண்ணி 2 பேரும் பேசுறாங்க. நம்ம வந்து என்ன பண்றதுன்னு கேட்கும்போது அவங்க அம்மா சொல்றாங்க, எனக்கு அவனுக்கு தண்டனை வாங்கி தரணும்னு ஆசைதான், ஆனா எங்களால ஒண்ணும் பண்ண முடியல, ஏன் என் பொண்ணு வந்து பழையபடி வந்தாலே எனக்கு போதுங்கிற மாதிரி அவங்க அம்மா சொல்றாங்க. டீச்சருக்கு தெரிஞ்ச ஒரு லாயரை கூப்பிட்டு வந்து பேசுறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, ஆல்ரெடி இந்த கேஸ் வந்து கோர்ட்ல இருக்கு, பப்ளிக்ல வந்து எடுத்துட்டு போய் மீடியா அப்படியெல்லாம் சொல்லி இந்த மாதிரி எல்லாம் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணா மட்டும்தான் இதுக்கு ஒரு நியாயம் கிடைக்கும், இந்த கேஸ் வந்து நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. பப்ளிக் வந்து எல்லாம் ப்ரொடெஸ்ட் எல்லாம் பண்றாங்க. இந்த பொண்ணு வந்து டான்ஸ் ஸ்கூலுக்கு போய் கொஞ்சம் நிம்மதி அடையுது. ஆனா அந்த சாட்டர்டே சண்டே லீவ் வெக்கேஷன் இப்படி எல்லாம் போயிட்டு வர டயத்துல மறுபடியும் அதுக்கு ஒரு பிரச்சனையெல்லாம் அப்புறம் கிரியேட் ஆயிடுது. ஏப்ரல் 25 அம்ஷிகா அவங்க அம்மா வந்து போய் அந்த டீச்சரை வந்து மீட் பண்றாங்க. ஆல்ரெடி வந்து இந்த கேஸை பத்தி வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு அவங்க எல்லாம் பேசும்போது அவங்க அம்மா சொல்றாங்க, எனக்கும் அவனுக்கு வந்து பனிஷ்மெண்ட் வாங்கி தரணும்னு ஒரு ஆசைதான், ஆனா என் பொண்ணு இப்ப சரியா வந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கிட்ட சொல்லி அந்த டீச்சர் கிட்ட சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. உடனே அந்த டீச்சர் வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு லாயர் கிட்ட பேசுறாங்க. பேசும்போது அந்த லாயர் சொல்ல, ஆல்ரெடி இந்த கோர்ட்ல வந்து இந்த கேஸ் இருக்கு, மீடியா இவங்க கிட்ட போனாதான் இதுக்கு ஒரு தீர்வு வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. ஏப்ரல் 27 சிவானந்த ராஜா அப்படிங்கிற அந்த டீச்சரை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. அந்த ஏப்ரல் 28 அந்த டான்ஸ் கிளாஸ்ல அந்த பொண்ணு வரல அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. 2 நாள் பாக்குறாங்க, வரவே இல்லை. சரி ஃபோன் பண்ணி கேட்டாலுமே அந்த பொண்ணு வந்து பழைய ஞாபகத்துல எதுவும் வருத்தப்படுவாளோ அப்படின்னு சொல்லி இதை பத்தி வந்து ஃபோன் பண்ணாமே அந்த பொண்ணுக்காக காலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. ஒரு 5 மணி இருக்கும். ஏப்ரல் 29 2025 கோட்டசேனா அப்படிங்கிற இடத்துல கல்புத்தா இடத்துல அந்த பொண்ணோட வீடு இருக்கு. அவங்க 7th ஃப்ளோர்ல இருக்கிறாங்க. வீட்டுல வந்து ஒரு சோஃபால உட்காந்து டிவிக்கு முன்னாடி சோர்ந்து போய் ரொம்ப டல்லா உட்கார்ந்து இருக்காங்க அந்த அம்ஷிகா. அவங்க அம்மா வந்து அந்த தலையை கோதி கொடுத்து, நான் வந்து வெளியில போயிட்டு வரேன், நீ வந்து தம்பிய பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வந்து கீழே இறங்கி போறாங்க. கீழே இறங்கி பஸ் ஸ்கூட்டி எடுத்து போயிடுறாங்க. நிறைய பஸ் காரு எல்லாமே போயிட்டு இருக்கு அந்த ரோட்ல. ஒரு 5 மணி இருக்கும். 7வது ஃப்ளோர்ல இருந்து ஒரு ஜீன்ஸ் பேண்ட் டிஷர்ட் போட்ட ஒரு பொண்ணு வந்து குதிக்குது. ஒரே ரத்த வெள்ளத்துல கிடக்குது. ஹாஸ்பிட்டல் கொண்டு போனா அங்க அந்த பொண்ணு வந்து இறந்து போயிட்டாங்க. மே 4 போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்றாங்க அவங்க குடும்பத்துல இருந்து. அவங்க அம்மா வந்து அந்த போலீஸ் கிட்ட முன் வைக்கிறாங்க 2 கேள்வியை. என் பொண்ணு வந்து மென்டலி அஃபெக்டட் இல்ல பைத்தியமா இருந்துச்சுன்னா எப்படி வந்து படிப்புல ஸ்போர்ட்ஸ்ல எல்லாத்துலயும் திறமையா இருக்க முடியும்? தான் அப்பாவே தொட்டு பேச கூச்சப்படுற அம்ஷிகா எப்படி வந்து அவங்க டீச்சரை மேல கை வச்சு பேசுவாங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அந்த பொண்ணு வந்து எந்த தப்புமே பண்ணல. அந்த பொண்ணுக்கு வருத்தம் இல்லைன்னா தப்பு பண்ணவங்க வெளியில சந்தோஷமா இருக்காங்க, தப்பு பண்ணாங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்லி அவங்க டீச்சர் கிட்ட வந்து சொல்லி அழுதுருக்காங்க. அம்ஷிகா வந்து ஒரு லெட்டர் ஒண்ணு இருக்கு. லெட்டர்ல இது வரைக்கும் நம்ம இந்த கதையில பார்த்த அத்தனை ஸ்டோரியுமே அந்த லெட்டர்ல எழுதியிருக்கு. அதுல ஒரு படமும் கூட வரைஞ்சு எழுதியிருக்கிறாங்க.
உடனே எல்லாருமே சேர்ந்து பப்ளிக்கு, மீடியா எல்லாம் போய் ப்ரொட்டஸ்ட் பண்றாங்க, அம்ஷிகாவுக்கு ஒரு நீதி வேணும் அப்படின்னு. அந்த சிவானந்த ராஜா சொல்றான், எந்த தப்புமே பண்ணல, நான் ஆளும் கட்சியில இருக்கிறதுனால என் பேரை கெடுக்கிறதுக்காக இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி அவன் வந்து சொல்றான். இந்த பொண்ணை அபியூஸ் பண்ண அந்த சண்முகம், சிவானந்த ராஜா, அந்த அதுக்கு சப்போர்ட்டா இருந்த அந்த பிரின்சிபல், இவங்க எல்லாரையுமே போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்றாங்க. என்னதான் அரெஸ்ட் பண்ணாலும் ஆனா இந்த பொண்ணு தான் வந்து மென்டலி அஃபெக்டட் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ப்ரூவ் பண்றாங்க. அந்த பொண்ணுக்கு ஒரு நீதி கிடைக்கணும், அந்த பொண்ணு வந்து ஒரு லாயர் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டிருக்காங்க. லாயர் ஆகணும் அப்படின்னா மனதளவுல ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் பிரேவாகவும் இருக்கணும். அந்த பொண்ணோட பிரச்சனைகள் சூழ்நிலைகள்னால அந்த பொண்ணு வந்து ரொம்ப மனசு உடைஞ்சு போய் தன்னோட வாழ்க்கையே முடிச்சுக்கிட்டாங்க. தப்பு பண்ணவன் உயிரோட இருக்கும்போது தப்பு பண்ணாத அந்த பொண்ணு வந்து இறந்து போச்சு. ஒருவேளை அந்த பொண்ணு இறக்காம தைரியமா இருந்து ஒரு லாயர் ஆகி தன்னோட ஒரு கேஸுக்காண்டி அந்த பொண்ணு வாதாடி அதுக்கான நீதியை பெற்றிருந்திருக்கலாம். ஆனா அந்த பொண்ணு வந்து அதை பண்ணல. அதோட மனநிலை அப்படி. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.